ரசிகர்களை சந்தித்திருக்கிறார் நடிகர் விஜய். அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான பிறகு இரண்டாவது முறையாக ரசிகர்களை விஜய் சந்தித்திருக்கிறார். புதுச்சேரியில் படப்பிடிப்பு தளத்தில் குவிந்த ரசிகர்களை சந்தித்து விஜய் கையசைத்திருக்கிறார். காட்சிகளை பார்த்து வருகிறோம். பேருந்தின் மேல் ஏறி நின்று ரசிகர்களை நோக்கி கையசைத்திருக்கிறார் நடிகர் விஜய். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் மகாராஜ பாண்டி. மகாராஜ பாண்டி, விவரங்களை சொல்லலாம்.
நடிகர் விஜய் தற்போது இயக்குனர் வெங்கட் பிரபு இயக்கத்தில் கோட் என்ற புதிய திரைப்படத்தில் நடித்து வருகிறார். இந்த நிலையில்தான் நடிகர் விஜய் புதியதாக தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை துவங்கியுள்ளார். விஜய் கட்சியை துவங்கி இருப்பது அவரது ரசிகர் மத்தியில பெரும் பரபரப்பையும் இருக்கிறது. இதன் காரணமாக ரசிகர்கள் கடந்த 2 நாட்களாக பட்டாசு வெடித்தும் இனிப்பு வழங்கியும் கொண்டாடி வருகிறார்கள். இதற்கிடையில் அதாவது நடிகர் விஜய் தனது புதுப்பட ஷூட்டிங்கில் ஒரு பகுதியாக புதுச்சேரியில மூடப்பட்டிருக்கும் ரோடியர் மில்லில் நடைபெற்று வருகிறது. இதில் கலந்து கொள்வதற்காக இன்று மதியம் விஜய் அந்த ரோடியர் ஆலைக்கு வந்தாரு. அப்போது இதை பற்றி கேள்விப்பட்ட ரசிகர்கள் வந்தும் பொதுமக்களும் விஜய் மக்கள் மன்ற நிர்வாகிகள், அதாவது தற்போது புதியதாக தொடங்கப்பட்ட கட்சிக்கு முன்பு விஜய் ரசிகர் மன்ற நிர்வாகியாக மன்றம் இருந்தது. அந்த நிர்வாகிகளும் குவிந்தனார்கள். இதன் காரணமாக புதுச்சேரி கடலூர் சாலையில் மக்கள் கூட்டம் அதிக அளவில் காணப்பட்டது. ஏனென்றால் அந்த பகுதி தற்போது ஷூட்டிங் நடக்கும் மூடப்பட்ட பஞ்சாலை புதுச்சேரி கடலூர் சாலையில் தான் இருக்குது. இதனால் கூட்டம் அதிக அளவில் இருந்தது. உள்ளுக்குள்ள அதாவது ஷூட்டிங் நடக்கும் பகுதிக்குள்ள யாரையும் அனுமதிக்கவில்லை. கடுமையான பாதுகாப்பும் போடப்பட்டு இருந்தது. இது குறித்து நடிகர் விஜய்க்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. ரசிகர்கள் அதிக அளவில் குவிந்திருக்கிறாங்க, உங்களை பார்க்கணும்னு அவங்க சொல்றாங்க அப்படின்ட்டு அவருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து ஷூட்டிங்ல இருந்த நடிகர் விஜய் உள்ளுக்குள்ளேயே, அதாவது வெளியே வராமலே அந்த பகுதி மூடப்பட்ட பஞ்சாலை பகுதியில ஒரு பேருந்தை கொண்டு வந்து நிறுத்தி அதன் மேலே ஏறி நின்று ரசிகர்களை பார்த்து கையசைத்தார். அப்போது அங்கு திரண்டிருந்த ரசிகர்கள் தளபதி வாழ்க, தளபதி வாழ்க என்று கோஷம் எழுப்பினார்கள். மேலும் அந்த பகுதி, அதாவது பஞ்சாலையை சுற்றியுள்ள குடியிருப்பு பகுதியில் உள்ள மேல்தளத்தில் ஏறி நின்ற ரசிகர்கள் விஜயை நோக்கி அவருக்கு நன்றி செலுத்தும் விதமாக மாலையும் அதே போல் மலர்களையும் தூக்கி வீசினார்கள். அதை வாங்கிய நடிகர் விஜய் கழுத்தில் போட்டுக்கொண்டு தனது ஸ்டைலே அவர் பறக்க முத்தம் கொடுத்தாரு. இதையும் ரசிகர்கள் ஆரவாரத்துடன் கரகோஷம் எழுப்பி கொண்டாடினார்கள். பின்பு அவர் ஷூட்டிங் பார்ட்டி பேருந்து கீழே இறங்கி ஷூட்டிங் உள்ளே சென்று விட்டாரு. இதையடுத்து ரசிகர்கள் தற்போது அங்கிருந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த ஷூட்டிங் என்பது இன்னும் 2 நாட்கள், நாளை மறுநாள், நாளை நாளை மறுநாள் என 2 நாட்கள் அதே பகுதியில இந்த ஷூட்டிங் நடக்க இருப்பதாக படக்குழுவினர் தெரிவித்திருக்காங்க.
தகவல்களுக்கு நன்றி மகாராஜ பாண்டி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun news bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.